பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 23, இறை வார்த்தை 7. குழந்தைகளே, நாவடக்கம் பற்றி கேளுங்கள். நாவை காப்போர் எதிலும் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதரை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். ஒவ்வொரு நாளும் அவருடைய பிரசன்னத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக உங்களை தயாரித்துக் கொள்ளுங்கள், உங்களை மாற்றிக் கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை மூடக்கூடிய வேளையிலே, ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை மறைத்து அவருடைய வல்லமை வெளிப்படக்கூடிய வேளையிலே நாம் பாக்கியம் பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும். பிரியமானவர்களே, இப்போ உள்ள காலகட்டங்களிலெல்லாம் அநேக பேருக்கு ஆண்டவருடைய வெளிப்படுத்துதல் இருக்கின்றது. ஆண்டவருடைய 5 காயங்களை சுமந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். யார் யாரெல்லாம் உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் நற்கருணை நாதருக்கு முன்பாக அமர்ந்து ஜெபமாலை சொல்லி ஜெபித்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தன்னுடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய பாடுகளில் பங்கு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கின்றார். எனவே நாமும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது, ஆண்டவரே, என்னுடைய பாடுகளை உமது பாடுகளோடு நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் விழுந்து விடாதபடி, சாத்தானுக்கு கையில் விழுந்து நாம் நம்மை அழித்து விடாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் சுமக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய பலன் நம்மை தாங்கிக் கொள்ளும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், எதிலும் சிக்கிக் கொள்ளாமல் கவனமாக இருங்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். எதற்காக ஆண்டவர் இவ்வாறு சொல்லுகிறார் என்றால், சில நேரங்களில் நாம் அதிகமாய் பேசும் பொழுது, நாவு அடக்கம் இல்லாமல் இருக்கும் பொழுது, சில நேரங்களில் புலம்பிக் கொண்டே அலையும் பொழுது பல காரியங்களில் சிக்கிக் கொள்கின்றோம். சில நேரங்களில் நாம் விழுந்து போய்விடுகின்றோம். எப்படி தெரியுமா? நாம் அதிகமாய் பேசும் பொழுது யாரை பற்றி பேசுவோம்? மற்றவர்களை பற்றி தான் பேசுவோம். அதிகமாய் நாம் வாதாடும் பொழுது, மற்றவர்களோடு கூட அமர்ந்து பேசும் பொழுது நமது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசுவோம். மற்ற குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று சொல்லி நாம் அதை பார்த்து அதன்படி நம்மளுடைய குடும்பத்தை மாற்ற வேண்டும் என்று நாம் நினைப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகின்றார், கவனமாக இருங்கள்.
எதிலும் சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே நாம் கவனமாக இருந்து ஆண்டவரிடம் கருத்தாய் ஜெபிக்கும் பொழுது நாம் எதிலும் விழுந்து விட மாட்டோம். ஏன் தெரியுமா? ஆண்டவர் நமக்கு போதுமான அளவு ஞானத்தை கொடுப்பார். ஆண்டவருடைய ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்டோமே என்றால் அந்த ஞானத்தின் ஆவியானவர் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எதிரிகளை எப்படி சந்திக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். நாவடக்கத்தையும் நமக்கு கொடுப்பார். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ பிரச்சனைகள் உண்டு. எவ்வளவோ பேர் எனக்கு எதிராக பேசியவர்களும் உண்டு. எனக்கு எதிராக கடிதங்களை எழுதி என்னை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தவர்கள் கூட உண்டு. வேறு யாரும் கிடையாது, சக குருக்கள் தான். ஆனால் நான் செய்த காரியம் என்ன தெரியுமா? எப்பொழுதெல்லாம் அதிகமாய் பிரச்சனை வருகின்றதோ அந்த நேரத்திலெல்லாம் அதிகமாய் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து செயலாற்றுகிறார் என்கின்ற ஒரு ஆழமான விசுவாசமும் நம்பிக்கையும் எனக்குள் இருக்கிறபடியினால் ஆண்டவர் என்னை தாங்கி வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். இல்லை என்றால் எப்போதே நான் மாண்டு போயிருப்பேன். ஏனென்றால் சில நேரங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ள முடியாது. அப்போது அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஆண்டவரிடம் சொல்லுவேன், ஆண்டவரிடம் பேசுவேன். மனமிட்டு பேசி அவரிடம் நான் சொல்லக்கூடிய வேளையிலே அவர் என்னை தாங்கிக் கொண்டு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகின்றார். சில நேரங்களில் நாவு அடக்கம் இல்லாமல் பேசிவிடுகின்றோம். அதற்காக மன்னிப்பு கேட்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை மன்னிக்கின்றார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நாவை கருத்தாக நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். திருப்பாடல்கள் 56வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் எதிரிகள் என் நேரமும் என் சொற்களை புரட்டுகின்றனர், அவர்கள் திட்டங்கள் எல்லாம் என்னை துன்புறுத்துவதே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் அன்பார்ந்தவர்களே, எதிரிகளாய் இருக்கக்கூடியவர்கள், நமக்கு எதிராய் செயல்படக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? நமக்கு எதிரான சொற்களை புரட்டுகிறார்கள், நமக்கு எதிரான திட்டங்களை செய்கிறார்கள். நம்மை கஷ்டப்படுத்த வேண்டும், துன்புறுத்த வேண்டும், வேதனைப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இப்படிப்பட்ட காரியங்களை சாத்தான் அவர்களை செய்யும்படியாக தூண்டுகின்றான். எனவே நாம் கருத்தாயிருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒருத்தனை எதிரி என்று தெரிந்த பிறகு அவனுக்காக ஜெபிக்க வேண்டுமே தவிர அவனிடம் போய் மீண்டும் நாம் உறவு வைத்து அந்த உறவை புதுப்பிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. ஏமாற்றக்கூடியவன் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பான், பொய் பேசுகிறவன் பொய் பேசிக்கொண்டேதான் இருப்பான். குற்றங்களை புரிந்து கொண்டு இருக்கிறவன் மனம் மாறவில்லை என்றால், ஆண்டவருடைய செயல்பாடு இல்லை என்றால் அவன் மனம் மாறாமல் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருப்பான். நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அருமையான கணவன் மனைவி, அழகான குழந்தை, அவர்கள் அருமையாக குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்து நடத்தி கொண்டு இருந்தார்கள். பிரியமானவர்களே, அவருடைய குடும்ப வாழ்க்கையில் எந்த ஒரு எந்த ஒரு உரசலும் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எதிரிகளே கிடையாது. அப்படி வாழ்ந்து கொண்டு இருந்த நேரத்திலே ஒரு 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 மனிதர் அவருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தார். ஒரு நண்பராக அந்த வீட்டிற்குள் கடந்து வந்தார். அவர் வரும் பொழுதெல்லாம் மற்றவர்களை பற்றி தான் பேசுவார். இப்படி அந்த ஒரு பழக்கம் அந்த வீட்டிற்குள் மீண்டும் மீண்டுமாய் வந்து கொண்டு இருந்தபடியினால் இந்த கணவன் மனைவியும் மிகவும் சாதாரணமாக ஒரு நண்பரை போல பேச பழகி கொண்டார்கள். அவரோடு பேசினார்கள். கடைசியில் என்ன ஆகிவிட்டது? ஒரு தவறு அவருடைய நண்பர் செய்த பிறகு அவரை வீட்டிற்குள் வர அனுமதிக்கவில்லை. அதனால் நடந்த காரியம் என்ன தெரியுமா? அந்த மனிதன் வெளியிலே போன பிறகு அந்த குடும்பத்தை அவமானப்படுத்தி, அந்த குடும்பத்தை வேதனைப்படுத்தி, அந்த குடும்பத்தை அவர் எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்குமாக அலைந்தார். இந்த குடும்பம் தான் செய்த தவறை நினைத்து ஆண்டவரிடம் மன்றாடி பாவ மன்னிப்பை பெற்ற பிறகு அவனால் அந்த குடும்பத்திற்கு எதிராக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியவில்லை. எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ எதை செய்தாலும் கவனமாக இரு, என்ன பேசினாலும் கவனமாக இரு, ஒரு வேலையை செய்தால் கவனமாக இரு. உன்னுடைய தாய் தகப்பன் உனக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அதில் கவனமாக பிரயாணம் செய். நீ உன் தாய் தகப்பனுக்கு முன்பாகவே மாண்டு போய் விடாதே. பாருங்கள், இப்போ உள்ள தலைமுறைகள் எல்லாம் பைக்கில் அவர்கள் போகக்கூடிய அந்த வேகத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது மிகவும் வேதனை அடைய வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கின்றது. தாய் தகப்பனிடம் சண்டை போட்டு அவர்கள் பைக்கை வாங்கி தன் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒரு கையையோ காலையோ இழந்து தாய் தகப்பனுக்கு முதிர்ந்த வயதிலே ஒரு பாரமாய் நாம் இருந்து விட்டோமே என்றால் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, யாருமே மதிக்க மாட்டார்கள். கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் திட்டங்களை புரட்டி பேசுவார்கள், வார்த்தைகளை சொற்களை புரட்டி பேசக்கூடிய மனிதர்கள் உண்டு. தான் தன்னை பாதிக்கிறது என்றால் வார்த்தைகளை ட்விஸ்ட் பண்ணி பேசுவார்கள், அவர்கள் புரட்டி பேசுவார்கள். அநேக நபர்களை நான் பார்த்திருக்கின்றேன். நான் சாதாரண மக்களை சொல்லவில்லை. ஆண்டவரை பற்றி அறிந்து ஆண்டவருடைய வார்த்தையை போதிக்கக்கூடியவர்கள் கூட பொய் சொல்லி ஏமாற்றி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, யாக்கோபு 3வது அதிகாரம் 9வது இறை வார்த்தை, தந்தையாம் ஆண்டவரை போற்றுவதும் அந்த நாவே, கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட மனிதரை தூற்றுவதும் அந்த நாவே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே எதிரிகளுக்கு எதிராக கவனமாக இருப்போம். வாழ்நாளிலே ஆண்டவரை கண் முன்பாக வைத்து நடப்போம். ஆண்டவர் கொடுத்த அந்த நாவை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வோம். யாருக்கும் எதிராக பேசி விடாதபடி ஆண்டவர் சார்பாக பேசுவோம். ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்போம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து அருள் ஆசீர்வாதங்களை வைத்துக் கொண்டு மற்றவர்களை முடிந்த அளவுக்கு வழி நடத்துவோம். ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் இருப்பதாக. சில மணித்துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோமாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை நம்பி விசுவாசத்தோடு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் ஆண்டவர் நற்கருணையில் இருக்கின்றார், என் ஆண்டவர் நற்கருணையில் எழுந்து என்னை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றார். நான் எதிலும் சிக்கிக்கொள்ள மாட்டேன். என் ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை கொண்டு நாவடக்கத்தோடு வாழ்வேன். என்னுடைய எதிரிகள் எங்களுக்கு எதிராக சொற்களை புரட்டக்கூடிய நேரத்திலே, எங்களுடைய திட்டங்களை அபத்தமாக்க நினைக்கக்கூடிய வேளையிலே என் ஆண்டவர் பாதுகாப்பாக இருப்பார் என்கின்ற எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. நீதிமொழிகள் 18:21 சொல்லப்பட்டு இருக்கின்றது, வாழ்வதும் நாவாலே சாவதும் நாவாலே, வாயாடுவோர் பேச்சின் துயனை துய்ப்பர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. வாழக்கூடிய நாட்களிலே நாவை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும், யாருக்கும் எதிராக பேசிவிடாதபடி, எதற்கும் தண்டனை தீர்ப்பை பெற்றுக்கொள்ள நாவை பயன்படுத்தி விடாதபடி, யாரையும் அழித்து விடும்படி காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு வார்த்தைகளை சொல்லிவிடாதபடி ஆண்டவரே, நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக. எங்களுடைய நாவை வான தூதர்களை வைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை நம்பி விசுவாசத்தோடு வந்து ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை உமது பெயரினால் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. அவர்கள் இந்த ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடியவர்களாக மாறுவார்களாக. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.